எனக்கு வணக்கம்ங்கோ, நான் தான் உங்கள் MBA விவசாயி. இன்றைக்கி என்ன பார்த்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழி வளர்த்துறதை பற்றி ஒரு சின்ன வீடியோங்க. ஒரு பழமொழியிலேருந்து ஆரம்பிச்சிடலாங்களா? கோழி வளர்த்துறவன் கோடீஸ்வரன் ஆவானாமா, அந்த கோப்பாச்சு அப்படிம்பாங்க. ஏங்க கோழி சாவலில் மொத்தம் ரெண்டே வகை தானுங்க, சித்து வடை ஒன்றுங்க, பெருவடை சாவல் கோழிங்க. இது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னாங்க, குஞ்சு பொரிக்கிற திறன் தானுங்க. அதாவது வந்துங்க சித்து வடை பார்த்திங்கன்னா பத்து பாஞ்சு மூட்டை வச்சாலுமுங்க பாஞ்சு மூட்டை குஞ்சு பொரிச்சு போடுங்க. ஆனால் பெருவடை அப்படி இல்லைங்க, பத்து மூட்டை தான் வைக்குங்க. அதுலேயே ஒரு எட்டோ ஏழோ தான் பொரிக்குங்க. குஞ்சு காப்பாற்றுறதை பொறுத்த வரைக்கும் சித்து வடை தானுங்க அருமையாக காப்பாற்றி போடுங்க. ஆனால் பெருவடை கொஞ்சம் கஷ்டமுங்க, ஏன்னா வெயிட் ஆச்சுங்களா, அது கொஞ்சம் காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. ஏதாவது பருந்து கிருந்து வந்து தூக்குனாலுமே சித்து வடைனா சட்டுன்னு போய் பிடிச்சி போடுங்க. ஆனால் பெருவடை கொஞ்சம் லேட் பண்ணுங்க. மற்றபடியெல்லாம் மற்றபடியெல்லாம் அருமையான கோழி தானுங்க. லாபம்னு பார்த்துட்டிங்கன்னா சித்து வடை பத்து பாஞ்சு குஞ்சு பொரிச்சாலுமுங்க ஒரு கிலோலேருந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோக்குள்ளே தான் வருங்க. ஆனால் பெருவடை அப்படி இல்லைங்க, கடைசியில் மூணு குஞ்சு நாலு குஞ்சு தான் இருக்குங்க. அது ஒன்று ஒன்று நாலு கிலோ அஞ்சு கிலோன்னு வருங்க. அப்புறம் இதுக்கு அதுக்கெல்லாம் கணக்கு ஒன்று தானுங்க. பத்து குஞ்சு சேர்த்தியே பத்து கிலோ கொடுக்குறக்குங்க, நாலு கிலோ பத்து கிலோ கொடுக்குறக்கும் வித்தியாசம் இருக்குதுல்லங்க. நோயின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட பட்டி காலிங்க பண்ணையும் காலிங்க. அதுக்கப்புறம் நம்ம புதுசாக வந்து ஆரம்பித்து இயற்கையிலேயே அதுக்கு எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் வந்து மாதத்துக்கு ஒருக்கா வந்துங்க கத்தாழை வேப்பந்தழை மஞ்சள் பொடி சின்ன வெங்காயத்தெல்லாம் வச்சு கொட்டி போட்டிங்கன்னா ஓரளவுக்கு தாங்குங்க. ஆனால் வெயில் காலத்துக்கு கொஞ்சம் சிரமம் தானுங்க. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கோழி வளர்த்துறது பெஸ்ட்டு தானுங்க. உங்களுக்கு உங்களோட கருத்து எப்படின்னு தெரியலிங்க. உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் வந்து இன்பாக்ஸில் பண்ணிட்டு போயிருங்க. நம்மளையும் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல கண்டென்ட் போடுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேனுங்க. நன்றி, வணக்கம் கோ.